ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நலவாரியத்தில் நான் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து அப்ளிகேஷன் நம்பர், ஓகேங்களா, அப்ளை பண்ணதுக்கான நம்பர் வந்து எனக்கு வந்து கொடுக்கல, சரிங்களா. ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணதுக்கான நம்பர் எதுவும் எனக்கு கொடுக்கல. செகண்ட் என்ன அப்படின்னா, நான் அப்ளை பண்ணிட்டேன், எனக்கு கார்டு வந்து வந்துருச்சு, ஆனால் அந்த நம்பர் வந்து தொலைஞ்சு போச்சு. அந்த கார்டை வந்து நான் தொலைச்சிட்டேன், மிஸ் பண்ணிட்டேன், ஓகேங்களா. நான் எப்படி வந்து என்னோடய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை ஃபைண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா. என்னோடய கார்டு வந்து தொலைஞ்சு போச்சு, என்கிட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் இல்லை, அப்ளை பண்ண அப்ளிகேஷன் நம்பரும் என்கிட்ட இல்லை. நான் எப்படி வந்து இப்போ நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் எப்படி வந்து என்ன பண்ணுறது, கார்டை வந்து நான் இப்போ டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரில ஆன்லைனில் அப்படின்னா இந்த வீடியோ வந்து பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வெப்சைட்குள்ளே போயிட்டு எப்படி வந்து நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஃபைண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எப்பயும் போல தான் நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, கூகுளில் போயிட்டு தமிழ்நாடு அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர் வெல்ஃபேர் போர்டுன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணிக்கணும், சர்ச் பண்ணிக்கணும். சர்ச் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு லிங்க் வந்து டச் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க ஃபஸ்ட் லிங்க்கை டச் பண்ணிக்கோங்க. எப்பயும் சொல்கிறது தான், என்னோடய வீடியோ பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக நான் இப்படி தான் வந்து போவேன் லிங்க்குள்ளே. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போயிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே பாருங்கள், இந்த பிளேஸில் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நோ your application number, உங்களோட அப்ளிகேஷன் நம்பரை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களோட அப்ளிகேஷன் நம்பரையும் எடுத்துக்கலாம், உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஈஸியாக இது மூலயமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நோ your application number இதை வந்து கொடுங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த பிளேஸில் நீங்கள் கார்டு போடும்போது, நலவாரிய கார்டு போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருப்பீங்க, சரிங்களா. அந்த ஃபோன் நம்பர் இருந்தாலே போதும், நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்மள அப்ளிகேஷன் நம்பரையும் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து இதில் ஃபைண்ட் பண்ணிக்கலாம். எந்த நம்பர் மட்டும், ஃபோன் நம்பர் மட்டும் எந்த நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னு தெரிஞ்சால் வந்து போதும். இந்த இடத்துல கார்டு போடும்போது என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அதை என்ன பண்ணுறீங்க, இங்கே டைப் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஃபோன் நம்பர் டைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த சர்ச்ன்ற பட்டனை கொடுங்க. இந்த பிளேஸில் சர்ச்ன்ற பட்டன் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் நம்பர் வந்து உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து ஷோ ஆகிடும். அதுக்கப்புறம் Registeration number, ஓகேங்களா. Registeration number வந்து எனக்கு தொலைஞ்சு போச்சு, எப்படி வந்து நான் ஆன்லைனில் ஃபைண்ட் பண்ணுறதுன்னு தெரில, என்கிட்ட கார்டு இல்லை, தொலைஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர், ஓகேங்களா, கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஓடிபி போட்டு நம்மளோட கார்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், புதுசாக பாஸ்வேர்ட் போட்டு. அது என்னோடய சேனலில் வந்து வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க என்ன பண்ணிக்கோங்க, பார்த்து செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா. இப்போ நமக்கு ஒரு அப்ளிகேஷன் நல்ல கார்டு போட்டோம், ஒரு கார்டு வந்து தொலைஞ்சு போச்சு. அந்த கார்டை நம்ம எப்படி Registeration number வந்து ஃபைண்ட் பண்ணி அந்த கார்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். இப்படி தான் நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் போட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா கீழே உங்களுக்கு Registeration number வரும். இந்த Registeration number வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்மளோட கார்டு வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த Registeration number வச்சு எப்படி கார்டு டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.